வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டோருக்கு எதிராக காவல்துறையால் தொடுக்கப்பட்டிருந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். படம் காட்டும் செயற்பாடுகளையே ஜேவிபி அரசாங்கம் செய்து வருவதாக சட்டத்தரணி கனகரத்னம் சுஹாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமது பிரச்சினைகளை மக்கள் மயப்படுத்தும் நோக்கில் வேலையில்லா பட்டதாரிகளால் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வீதியை புனரமைக்க கோரி முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி மக்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாட்டிலுள்ள குழந்தைகளிடையே தற்போது நோய் தாக்கங்கள் அதிகரித்து வருவதாக பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவித்துள்ளார். போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரண்டு பேருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆடையில் தீப்பிடித்ததில் உடல் கருகி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்திய பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் விதமாக இந்தியா போர் கப்பல்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. ரஷ்யா மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டோருக்கு எதிராக காவல்துறையால் தொடுக்கப்பட்டிருந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
தையிட்டியில் அமைக்கப்பட்ட சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட எட்டு பேருக்கு எதிராக பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மல்லாகம் மாவட்ட நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருந்த வழக்கு விசாரணை இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டவிரோத கூட்டத்தின் உறுப்பினராக இருந்து கொண்டு நீதிமன்ற கட்டளைகளை மீறி பொது சமாதானம் சீர்குலையும் வகையில் பொது வீதியினை மறித்து சட்டவிரோத ஆர்ப்பாட்டம் செய்தமையென்று பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தொடுக்கப்பட்ட வழக்கு விசாரணையே இன்று மல்லாகம் மாவட்ட நீதிமன்றில் அழைக்கப்பட்ட போது சட்டத்தரணி சுஹாஸ் உள்ளிட்ட கனிஷ்ட சட்டத்தரணிகள் சந்தேக நபர்கள் சார்பில் முன்னிலையாகியிருந்தனர். குறித்த வழக்கு தொடர்பில் பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறை தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் பொய்யானதும் சோடிக்கப்பட்டதுமான குற்றச்சாட்டுகள் என்றும் சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட எமது கட்சிக்காரர்கள் எந்த விதத்திலும் கௌரவ நீதிமன்றின் கட்டளைகளை மீறி நடந்திருக்கவில்லை என்றும் சட்டத்தரணிகள் தமது வாதத்தினை முன்வைத்திருந்தனர். இருதரப்பு வாதங்களின் அடிப்படையில் சந்தேக நபர்களான எட்டு பேரையும் சொந்த பிணையில் செல்ல நீதிபதி உத்தரவிட்டார். குறித்த வழக்கு தொடர்பிலான அடுத்த விசாரணை எதிர்வரும் ஜூன் மாதம் பன்னிரண்டாம் நாளுக்கு திகதியிடப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மற்றும் தையிட்டி கார் காணி உரிமையாளர்கள் இருவர் உட்பட எட்டு பேருக்கு எதிராக மல்லாக நீதிமன்றத்திலே பலாலி போலீசாரினால் பொய்யான தகவல்களின் அடிப்படையிலே வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டு பட்டிருந்தது. அந்த வழக்கு தவணைக்காக நாங்கள் இன்று ஆஜராகியிருந்தோம். கையிட்டியிலே நாங்கள் வழமையாக பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற திச விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடத்துவது வழமை. இருபது மாதங்களாக நாங்கள் அந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த ஆர்ப்பாட்டம் நீதிமன்ற கட்டளைகளுக்கு அமைவாக கட்டளைகளை மதித்து ஏனைய சட்டங்களையும் மதித்து வீதியோரமாக நின்று பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படுத்தாத வகையில் தான் அந்த போராட்டத்திலே நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். ஆனாலும் பலாலி போலீசார் வேண்டுமென்றே இனவாதமாக சட்டவிரோதமாக அந்த மக்கள் தமிழ் மக்களுடைய காணிக்குள் விகாரை அமைத்து கொண்டிருக்கிற அந்த பிக்குவினுடைய ஏவுதலின் அடிப்படையிலே இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது பொய்யான வழக்குகளை போட்டு இந்த ஆர்ப்பாட்டங்களையும் எங்களுடைய ஜனநாயக உரிமைகளையும் நசுக்குகின்ற விதமாக பொய் வழக்குகளை பதிவு செய்திருக்கின்றார். அந்த அடிப்படையிலே இன்று நடைபெற்ற இந்த வழக்கிலே வந்து ஆறாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி என தவணையிடப்பட்டிருக்கின்றது.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த நான்கு பேரில் இருவர் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே உயிரிழந்திருந்ததாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் அசாத் ஹனீபா தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த ஏனைய இருவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் நீதிமன்றத்திற்கு வழக்கு விசாரணை ஒன்றுக்காக வருகை தந்தவர்கள் மீதே இந்த தாக்குதல் சம்பவம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
படம் காட்டும் செயற்பாடுகளையே ஜேவிபி அரசாங்கம் செய்து வருவதாக சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
தற்போது ஆட்சியில் இருக்கும் ஜேவிபி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று படம் காட்டுவதை செய்யாமல் உண்மையாக நாட்டை கிளீன் செய்வதாக இருந்தால் குற்றவாளிகளையும் லஞ்சம் ஊழல்வாதிகள் வன்முறை கும்பல்களையும் கிளீன் செய்ய வேண்டும். அதை செய்யாமல் படம் காட்டும் செயற்பாடுகளில் ஜேவிபி அரசாங்கம் ஈடுபட்டிருக்க கூடாது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இன்று மன்னார் நீதிமன்றத்தின் முன்பாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கடமையில் இருந்தபோது இனந்தெரியாதோரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் படுகாயமடைந்த நிலையில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே சட்டத்தரணி சுஹாஸ் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மன்னாரில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். போலீசாருக்கு முன்பாக நீதிமன்றத்திலே போலீசார் கடமை நிமித்தம் வழமையாக குழுமுகின்ற நேரத்திலே இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு படுமோசமான நிலைமையை எடுத்து காட்டுகின்றது. தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி படம் போடுவதை விடுத்துவிட்டு உண்மையாக நாட்டை கிளீன் செய்வதாக இருந்தால் குற்றவாளிகளை கிளீன் செய்ய வேணும், லஞ்ச ஊழலை கிளீன் செய்ய வேணும், தொடர்ந்தும் வன்முறையில் ஈடுபடுகின்ற நபர்களை கிளீன் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு படம் காட்டுகின்ற செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட்டுக் கொண்டிருக்க கூடாது. யாழ்ப்பாணத்துல அவைக்கு மூன்று எம்பி இருக்கு. அதுல ஒரு எம்பி கல்லை பிடிக்கிறான் படம் காட்டுறார். கல்லை பிடிக்கிறது பிழை இல்லை, ஆனா அவர் கல்லை பிடிச்சு போட்டு போலீசாரை கண்டிப்பதாக சொல்லுகிறார். அவருக்கு விளங்கையில இப்ப ஆட்சியில இருக்கிறது தாங்களா அல்லது வேறு யாருமாண்டு ஒரு எதிர்கட்சி மாதிரிதான் ஜேவிபி செயற்பாடுகள் காணப்படுகிறது. தற்பொழுதும் ஆட்சியில் இருப்பது தாங்கள் தான் என்பதை ஜேவிபி உணர வேண்டும். இன்னொரு எம்பி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அவர் சொல்றார், காணாமல் ஆக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று. யார் விடுதலை செய்யணும்? நீங்கள் தானப்பா விடுதலை செய்யணும், நீங்கள் தானே அரசாங்கம். அப்ப நீங்கள் அரசாங்கம் என்றதை மறந்து படம் காட்டி கொண்டு திரியிறீங்க. ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால மக்கள் நம்பி வார ஒரு இடத்துல இருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதல் இதை தடுங்கோ. ஜேவிபி சிங்கள மக்களுக்கு நன்மை செய்வதாக இருந்தால் முதலில் நாட்டை படுகொலைக்குள் தள்ளி கொள்ளையடித்த ராஜபக்சேக்களை கைது செய்து சிறைக்குள்ளே அடி அடைக்கணும். மஹிந்த ராஜபக்ஷ முதல் கோத்தபாய வரை சிறைக்குள்ளே தள்ளப்பட வேண்டும். மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்க கூட்டம் சிறைக்குள்ளே தள்ளப்பட வேணும். இதை செய்தால் நீங்க சிங்கள மக்களுக்கு நல்ல தலைவர்கள். தமிழர்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்றால் தமிழற்ற இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தாங்கோ. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்றதுக்கு ஒரு விசாரணையை, சர்வதேச விசாரணையை நடத்துங்கோ. அரசியல் கைதிகளை விடுவீங்க. ஆனா நேற்று நீதியமைச்சர் சொல்றார் அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று. அப்ப மக்கள் உணர வேணும். அதுவும் ஜேவிபிக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் கூனி குறுக வேண்டிய நேரம் இது. ஜேவிபி சொல்லுது மிக ஆபத்தான ஒரு கூற்றை வெளியிடுகிறார்கள், எல்லாரும் வாங்கோ நாங்கள் உண்டாவோம். இதுல இருக்கிற சூட்சுமத்தை எங்கட மக்கள் விளங்கிக் கொள்ளணும். எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா இருக்குன்னு வைங்க, பத்து லிட்டர் பச்சை தண்ணி இருக்குன்னு வைப்போம். எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா தான் சிங்கள மக்கள் இந்த நாட்டிலே அவை பெரும்பான்மையா இருக்கிறான். பத்து லிட்டர் பத்து வீதமாக தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்று வைப்போம். இப்ப நாங்கள் உண்டாவோம் என்றுட்டு எழுபத்தஞ்சு வீதமான கொக்கோ கோலாவோட பத்து லிட்டர் தமிழ் மக்களும் போய் கலந்தால் நாங்கள்லாம் கொக்கோ கோலாவாவோம். தமிழர்களுடைய அடையாளம் அழியும், இன அடையாளங்கள் அழியும், மொழித்துவ அடையாளங்கள் அழியும். இது எங்கட மக்கள் சிந்திக்காட்டி எங்கட இனத்தை எவராலும் காப்பாற்ற முடியாது. ஆகவே மக்கள் சிந்திக்க வேணும். ஜேவிபி படம் காட்டுறதை விட்டுட்டு முதல் மக்களை பாதுகாருங்கோ, குற்றவாளிகளை கண்டுபிடி.
தமது பிரச்சினைகளை மக்கள் மயப்படுத்தும் நோக்கில் வேலையில்லா பட்டதாரிகளால் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சினையையும் கோரிக்கையையும் மக்கள் மயப்படுத்தும் நோக்கில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இன்றைய நாள் காலை ஒன்பது முப்பது மணியளவில் யாழ் நகர் பகுதியில் நடைபெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றிணைந்து இந்த விழிப்புணர்வு செயற்திட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபி முன்றலில் ஆரம்பமாகியது. அதனைத் தொடர்ந்து யாழ் நகர பகுதிக்குள் பேரணியும் துண்டு பிரசுரம் வழங்கலும் இடம்பெற்றதுடன் விழிப்புணர்வு செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது துண்டு பிரசுரம் வழங்கல், மக்களின் கருத்துக்களை உள்வாங்கல் போன்ற நிகழ்வுகள் வேலையில்லா பட்டதாரிகளின் கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டது. வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சினைகளையும் கோரிக்கைகளையும் மக்கள் மயப்படுத்தி தமக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வலு சேர்க்கும் நோக்குடன் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வீதியை புனரமைக்க கோரி முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி மக்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியில் வசிக்கும் மக்கள் வீதிகள் சரியான முறையில் புனரமைக்கப்படாததால் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக கூறி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி ஒன்று இரண்டு மூன்று குறுக்கு வீதிகள் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படாததால் அண்மைய மழை காலங்களில் மழை நீர் தேங்கி நிற்கின்றதோடு குறித்த பகுதியில் அமைக்கப்பட்ட பாலமும் சீராக அமைக்கப்படவில்லை. இதனால் மழை காலங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதோடு நீர் அதிகரிக்கும் சந்தர்ப்பங்களில் வீட்டுக்குள் புகுந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் வாழுகின்ற மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு குறித்த வீதி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக சீரின்றி காணப்படுவதோடு அவசர நிலைமைகளின் போது கூட பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி ஒன்று இரண்டு மூன்று குறுக்கு வீதிகளில் வசிக்கும் மக்கள் மழைக்காலங்களில் மட்டுமல்ல ஏனைய காலங்களிலும் குறித்த வீதி குன்றும் குழியுமாகவே காணப்படுவதாக குற்றம் சுமத்தியுள்ளனர். இதனால் குறித்த வீதியில் பயணம் செய்யும் அரச ஊழியர்கள், பாடசாலை மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பல வருடமாக பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் உள்ள குழந்தைகளிடையே தற்போது நோய் தாக்கங்கள் அதிகரித்து வருவதாக பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவித்துள்ளார்.
நாட்டிலுள்ள குழந்தைகளிடையே தற்போது நோய் தாக்கங்கள் அதிகரித்து வருவதாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் மருத்துவ பீடத்தின் குழந்தை மருத்துவத்துறையின் பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குழந்தைகளிடையே நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல் நோய்கள் மற்றும் நுரையீரல் நோய்கள் என்பன அதிகரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தொற்றா நோய்களிலிருந்து பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அத்தோடு குழந்தைகள் ஆரோக்கியமான உணவை பின்பற்ற ஊக்குவிப்பது அவசியம் என்றும் பேராசிரியர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை குழந்தைகளிடையே மனநிலை தொடர்பான நோய்களும் தொடர்ந்து பதிவாகி வருவதாக சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த யுனிசெஃப் கல்வி அமைச்சகம் மற்றும் சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு ஆகியவை இணைந்து பாடசாலை மாணவர்களிடையே அறிவுத்திறன் சம்பந்தமான போட்டியை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த போட்டியின் இறுதிச் சுற்று இருபத்தி ஐந்தாம் நாள் கொழும்பில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரண்டு பேருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இருந்து கல்முனைக்கும் மற்றும் வாழைச்சேனையில் இருந்து பொத்துவில் நோக்கி பிரயாணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரு பேருந்துகள் மீது வாழைச்சேனை சுங்கான்காணி பதினெட்டாவது மைல் பிரதேசத்தில் இனம் தெரியாதோரினால் கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு ஏழு முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பேருந்துகள் வழமை போல போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் வாழைச்சேனை ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் உள்ள சுங்கான்கேணி பிரதேசத்தில் திடீரென பேருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து பேருந்துகளின் கண்ணாடிகள் உடைந்து சேதமடைந்துள்ளன. எனினும் அதில் பிரயாணிகள் எவருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. இதனை அடுத்து பேருந்துகள் அங்கு நிறுத்தப்பட்டு அதில் இருந்த பிரயாணிகள் வேறு பேருந்துகளில் அனுப்பப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆடையில் தீப்பிடித்ததில் உடல் கருகி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நுளம்புக்கு புகை மூட்டிய சமயம் ஆடையில் தீப்பிடித்து உடல் கருகி முதியவர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் யாழ் கரவெட்டி மேற்கு கவுடாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த சண்முகம் பொன்னம்மா என்ற எண்பத்து ஒரு அகவையுடைய முதியவரே உயிரிழந்துள்ளார். தனிமையில் வசித்து வந்த அவர் நுளம்புக்கு தீ மூட்டிய போது அவரது ஆடையில் தீ பற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மரணம் தொடர்பில் கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வே பாஸ்கரன் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பாக நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். இந்திய பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் விதமாக இந்தியா போர் கப்பல்களை அறிமுகப்படுத்தியுள்ளது.
இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் வெளிப்படைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் விதமாக இந்தியாவானது மூன்று போர்க்கப்பல்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்திய பெருங்கடலில் சீனாவின் இருப்புக்கு சவால் விடும் வகையில் இந்த கப்பல்களை மோடி தரப்பு அறிமுகப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் சீன விஜயத்திற்கு மத்தியில் பல ஆண்டுகளாக மூலோபாய கடல்சார் பகுதியாக கருதும் இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் உள்ள ஒரு தீவான இலங்கையில் சீனா தனது செல்வாக்கை விரிவுபடுத்த முயற்சித்து வருவதாகவும் இதற்கு மோடி அரசு மறைமுக எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மும்பை கடற்படை கப்பல் கட்டும் தளத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. மூன்று கப்பல்களும் இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டவை என தெரிவிக்கப்படுகின்றது. எதிரி நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கப்பல்கள் மூலம் கடற்படை வலுவடையும் என மோடி இதன்போது தெரிவித்துள்ளார். ஐ என் எஸ் சூரத் போர் கப்பல் பி பதினைந்து பி எனப்படும் கைடட் மிசைல் டிஸ்ட்ரோயர் என்ற திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்டுள்ளது.
அதிநவீன வசதி கொண்ட ஐ என் எஸ் சூரத் போர்க்கப்பலில் இருந்து பிரம்மோஸ் மற்றும் பராக் எட்டு வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை செலுத்த முடியும். ஐ என் எஸ் நீல்கிரி போர்க்கப்பல் கடலில் எத்தகைய சூழல் இருந்தாலும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யும். குறிப்பாக எதிரி நாட்டு ரேடார்களில் சிக்காத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் எதிரிகளின் கப்பல்கள், விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை கண்டுபிடித்துவிடும். மேலும் அவற்றை தாக்கி அழிப்பதற்கான ஆயுதங்களும் இதில் உள்ளன. பி எழுபத்து ஐந்து ஸ்கோர்பியன் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல் ஐ என் எஸ் வாக்ஷீர். இதன் மூலம் கடலுக்கு அடியில் இருந்து தாக்குதல் நடத்த முடியும் என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மூன்று போர் கப்பல்களையும் நாட்டுக்கு அர்ப்பணித்த பிறகு கருத்து தெரிவித்த மோடி, உலகின் முக்கிய கடல்சார் வல்லரசாக இந்தியா வளர்ந்து வருகின்றது என்றார். நம் நாட்டின் செயற்பாடுகள் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டதே தவிர விரிவாக்கத்தை அடிப்படையாக கொண்டதல்ல என மோடி தெரிவித்தார். இதன் மூலம் கடல் மற்றும் நிலப்பரப்பில் அவ்வப்போது எல்லை மீறலில் ஈடுபடும் சீனாவுக்கு மறைமுக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக புவிசார் இந்திய வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் குவாட் கூட்டமைப்பில் இந்தியா உறுப்பினராக உள்ள நிலையில் இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் ஆதிக்கத்தை தடுக்க குவாட் கூட்டமைப்பு விரும்பி வருகின்றது. இந்த நிலையில் பிரதமர் மோடியின் பேச்சு புவிசார் அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
ரஷ்யா மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யா முழுவதும் தீவிரமான நூற்று நாற்பத்தி ஆறு ஆளில்லா விமான தாக்குதலை உக்ரைன் நடத்தியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் பல்வேறு பகுதிகளை குறிவைத்து நேற்று முன்னாள் இந்த ஆளில்லா விமான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை நடந்த மிகப்பெரிய தாக்குதல்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த தாக்குதலில் நூற்று நாற்பத்தி ஆறு ஆளில்லா விமானங்கள் மற்றும் பல ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இவற்றில் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட ஆறு ஏ டி ஏ சி எம் எஸ் குறுகிய வரம்பு ஏவுகணைகள் மற்றும் பிரிட்டனால் வழங்கப்பட்ட ஆறு ஸ்டோம் ஷேடோ கப்பல் ஏவுகணைகள் அடங்கும். இந்த தாக்குதல்கள் எங்கெல்ஸ், சரடோவ், கசான், பிரியான்ஸ் மற்றும் துலா உள்ளிட்ட பரந்த பகுதிகளை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. ஆயுத உற்பத்தி நிலையங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் வெடிமருந்து கிடங்குகள் போன்ற முக்கிய உட்கட்டமைப்புகளும் இதன்போது குறிவைக்கப்பட்டுள்ளன. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தாக்குதல்களை பெருமளவிலான ஒருங்கிணைந்த தாக்குதல் என்று வர்ணித்துள்ளதுடன் தீர்க்கமான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளது. உக்ரைன் மற்றும் அதன் மேற்கத்திய கூட்டாளிகளின் நடவடிக்கைகள் தண்டிக்கப்படாமல் இருக்காது என்றும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.